காலையில் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான பச்சரிசி வச்சு, அதுவும் ரேஷன் பச்சரிசியில் ஒரு அருமையான தாளிப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். டிஃபனுக்கு வந்து இட்லி மாவு, தோசை மாவு எதுவுமே இல்லை, நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு கவலையாக பட வேணாங்க. டக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி வச்சு ஒரு ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் கடலப்பருப்பு இருந்தால் போதும். தாளிச்சிட்டா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தேங்காய் சட்னி இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வந்து சட்னி இல்லாமல் சாப்பிட்ருவோம். ஏன்னா வெங்காயம்லாம் நிறையா போட்டு செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஏன்னா இந்த சாதத்துக்கு வந்து கொஞ்சம் பருப்புலாம் அதிகமாக சேர்த்துங்க. நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பருப்போடு சேர்த்து இந்த சாதம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. பருப்பெல்லாம் நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக வரணும். பருப்பு நல்லா வறுந்துருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பருப்பெல்லாம் நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. நாலு பச்சை மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு, கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா பருப்பு எல்லாமே வந்து நல்லா கலர் மாதிரி இந்த மாதிரி வரணும். இப்போ நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த மூணு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு நிறையா சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பூண்டு சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கணும். கலர் மாதிரி வரக்கூடாது, கண்ணாடி பதத்தளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் இந்த டம்ளரில் வந்து இந்த ஆழாக்கில் ஒன்றரை ஆழாக்கு வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒன்றைக்கு வந்து நம்ம ரேஷன் பச்சரிசி ஒன்றைக்கு மூணு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டம்ளர் வச்சுங்க. அதாவது ஒன்றரை டம்ளருக்கு வந்து நாலு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நாலு விசில் வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம். இப்போ மேலே வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து கொடுக்கலாம். சுட சுட சாப்பிடும் போது இதுக்கு சட்னி எதுவுமே வேணாம், அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வச்ச தண்ணி வந்து கரெக்டாக போயிடுச்சு பாருங்கள். ஒன்றைக்கு நாலு வச்சு நான்.
இது வந்து நல்லா குழஞ்சிருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரேஷன் பச்சரிசி வந்து ஒரு சூப்பரான, இது கூட பாசிப்பருப்பு போட்டால் பொங்கல். இப்போ வெறும் வெங்காயம்லாம் தாளிச்சதுனால பச்சரிசி தாளிப்பு சாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு பொங்கல் கூட வந்து பொங்கல் செஞ்சால் கொஞ்சம் தான் சாப்பிடுவேங்க. ஆனால் இந்த மாதிரி சாப்பிடும்போது அப்படியே சட்னி எதுவுமே இல்லாமல் நல்லா சூடாக விரும்பி சாப்பிடுவேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம சிறுகீரை வச்சு, நம்ம தோட்டத்துக்கீரை வச்சு ஒரு சுட சுட ஒரு போண்டா செய்யலாம். ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து நம்ம போண்டா செய்யலாம். பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்கு சிறுகீரை வந்து நல்லா. அதுவும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எலசாக இருக்கும் போதே கட் பண்ணி கடையும் போது, பொரியல் பண்ணும் போது, நம்ம போண்டாக்கெல்லாம் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம மருந்துலாம் எதுவுமே போடாமல் நல்லா அப்படியே இயற்கையாக வர்றதுனால ரொம்ப ரொம்ப சத்து. இப்போ நம்ம வந்து கீரை கிள்ளிக்கலாம். கீரை மட்டும் கிள்ளிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா சைட்லலாம் மறுபடியும் களை விட்டு கீரை வந்து இன்னும் ரெண்டு மூணு முறை நம்ம வந்து பறிக்கலாம். இந்த மாதிரி வந்து கிள்ளிக்கிட்டா பெருசாக இருக்குதே இந்த மாதிரி கிள்ளிக்கலாம். போண்டாக்குன்றதுனால நம்ம பாதி அளவு கிள்ளிக்கிட்டால் போதும். தண்டுலாம் ரொம்ப எலசாக தான் இருக்கும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டிலையே விளைய வைக்கும் போது தேவையானப்போ வந்து ஒரு பிடி எடுத்துக்கலாம். நான் அங்கே வந்து பாருங்களேன், இங்கேருந்து பாருங்கள் எத்தனை பேக் போட்டிருக்கேன். ஒரு பத்து பேக் இருக்கும். ஒரு ரெண்டு பேக்கில் கீரை கிள்ளிட்டா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேக் அடுத்த நாள் வரும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு கீரை வந்து வாரத்தில் அஞ்சு ஆறு நாள் கூட சாப்பிட்லாங்க. நீங்கள் டெய்லி கூட கீரை நம்ம தோட்டத்திலே இருந்ததுன்னா ஒரு நாளுக்கு பொரியல், ஒரு நாளைக்கு கூட்டு, ஒரு நாளைக்கு வந்து வடையில் சேர்த்துக்கலாம், ஒரு நாளைக்கு போண்டாவில் சேர்க்கலாம். இந்த மாதிரி வந்து விதவிதமாக வந்து கீரை ஒரு பிடி கீரை இருந்தால் போதும் நமக்கு. எல்லாமே டெய்லி வந்து கீரை சேர்த்துக்கும் போது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி எனக்கு வந்து போண்டாக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் கீரை கிள்ளிக்கிட்டு பாருங்கள், என் கைப்பிடியில் வந்து ஒரு பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எலசாக இருக்குது பாருங்கள். நம்ம போயிட்டு போண்டா செய்யலாம் வாங்க. கடலை மாவு போட்டு கீரைலாம் போட்டு ஒரு சூப்பரான போண்டா தான் செய்ய போகிறோம். மாடியிலேருந்து சிறுகீரை கிள்ளிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. போண்டா செய், போண்டா செய், போண்டா செய், வடை போண்டா பிரியர் ஒருத்தருக்கிறாரு.
போண்டா செய்கிறேன்னு கொண்டு வந்த கீரையை. ஆ ஆமாம், அவ்வளோதான், டைம் ஆகுதுல்ல.
செய்யணும்ல, அதுக்கா அதுக்குள்ளே எடு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போண்டா செய், போண்டா செய். இந்த போண்டா பஜ்ஜிக்கு எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்றவர் அதுதான். ஏன்னா அவர் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டார், பழங்க அதிகம் சாப்பிட மாட்டாருன்றதால பஜ்ஜி போண்டா தான் என்னன்றதுனால அதிகமாக செய்யறதில்ல. இருந்தாலும் இன்றைக்கி சிரிக்கிற போட்டு அவருக்கு ஒரு சூப்பரான போண்டா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. திருப்தியாக சாப்பிட்டோம். நான் வந்து இந்த கிண்ணத்தில் வந்து ஒரு முக்கால் கிண்ணம் வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதே கிண்ணத்தில் வந்து ஒரு கால் கிண்ணம் வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கிண்ணம்னா ஒரு நாலு ஸ்பூனு தான் வரும், அதிகம்லாம் வராது. இது மைதா மாவு தானா? ஆமாம், நாலே ஸ்பூன் தான். கால் கப்பு வந்துடுச்சு. இப்போ மைதா மாவு சேர்த்துக்கிறேன்.
ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன தான் சோடா மாவு போடக்கூடாது, சோடா உப்புன்னாலும் கொஞ்சமாவது போட்டால் தாங்க அந்த போண்டா வந்து எழும்பி வரும். அதுவும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வெங்காயம் எல்லாம் வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சாயங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு போண்டா செஞ்சுட்டு மாடி மேலே போயிட்டு உக்காந்து ஒரு ரெண்டு கப்பு டீ எடுத்துன்னு போயிட்டு உக்காந்து சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். சிரிக்கீரை நம்ம மாடியில் கட் பண்ணலையா, அதை நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கீரை சேர்த்துக்கிறேன். பிரியா சாயங்காலம் ஃபோன் பண்ணுச்சா, என்னம்மா செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ தான் பிரியா போண்டா செய்யறதுக்கு வந்து கீரை வந்து கிள்ளிட்டு வந்தேன் அப்படின்னு. மா நிறையா கீரை போடு, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னுச்சு. அதனால தான் எல்லா கீரையுமே போட்டேன் நான். போண்டாக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சூடு பண்ணி மாவில் ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லா மொறு மொறு நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து போண்டா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ எண்ணெயை வந்து காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயணும்.
வெங்காயம் மேலே ஊற்றுறதுனால தான் டப டப டபான்னு பொரியுது.
ஆமாம், கீரை கீரை இல்லாதனால இல்லை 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 அடியில் மாற்றி தானே இப்படி பண்ணுறேன்.
வெங்காயம் கீரை பார்த்து பார்த்து இரு, சூடாட்டம்.
நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கணும். ரொம்ப இலக்கமாயிட்டாலும் நல்லா இருக்காது. லைட்டாக கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி, ஏன்னா வெங்காயம் கீரை எல்லாமே வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், மாவு வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப இலக்கமாக வேணாம். நம்ம எடுத்து இப்படி உருட்டி போடும் போது இப்படி போய் விழணும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். மாவு அப்படியே மூடி வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து போண்டா போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கீரை தானே, சீக்கிரம் வெந்துடும். இது பேர் வந்து கீரை போண்டா தான், கடல மாவு போண்டா இல்லை தானே.
ம்
ம் சிறுக்கீரை போண்டா, ஒரு சத்தான போண்டா. போண்டா செய்யறதுக்கெல்லாம் எங்கள் அம்மா வச்சுக்கிறாளே இல்லைப்பா. அது எப்படி தான் செய்வாங்கன்னு தெரில. போண்டா பிச்சு எடுத்தாவே, ஆனால் அந்த மாதிரி நானும் எவ்வளோ நாள் செய்கிறேன்.
உங்கள் அம்மா போண்டா வச்சா நல்லா இருக்குதா?
ம் ம்
போண்டா செஞ்சா முருங்கக்காய் வச்சு ஒரு குழம்பு செய்வாங்க, கார குழம்பு.
ம் ம்
நீ செய்கிற மாதிரியே தான் எனக்கு செஞ்சு கொடுத்தியே.
அதான் நம்ம மரத்தை முருங்காது பிச்சுன்னு வருவாங்க, அப்படியே செய்வாங்க. சும்மா தக்காளிலாம் அதிகமாக சேர்க்கவே மாட்டாங்க. வெங்காயம் பூண்டு இடித்து போடுவாங்க. அப்புறம் முட்டை குழம்பு ஒன்று செய்வாங்க. தக்காளியே சேர்க்காம முட்டை வேக வச்சுட்டு வெங்காயம் மட்டும் போட்டு பூண்டு போட்டு செய்வாங்க பாருங்கள். அந்த தொக்கில் இவ்வளோ சாதம் சாப்பிட்றாங்க, அவ்வளோ சாப்பிட்லாம், அப்படிலாம் சமைச்சு போடுவாங்க. ஆனால் இப்போது உடம்பு முடியாமல் நாலு அஞ்சு வருஷமாக சமையல் கட்டுக்கிட்ட போகிறதில்ல. எங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகிப்போச்சு, ஆறு மாதம் ஆயிடுச்சு இங்கே வந்து போயிட்டு. நல்லா போண்டா வந்து இப்படி திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா எழும்புது பார்த்தியா?
ஒரு ஒரு இருபது நிமிஷம் கூட இல்லை, பத்து நிமிஷம் தான் நம்ம மாவு ஊற வச்சுருப்போம். எப்போவுமே போண்டாலாம் செஞ்சிங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் கரைச்சி ஒரு பத்து நிமிஷம் வச்சுடுங்க. பஜ்ஜி மாவாக இருந்தாலும் சரி, போண்டா மாவாக இருந்தாலும் சரி, இந்த பருப்பு நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு பண்ணுறோம் இல்லையா, கடலப்பருப்பு அப்படியே செஞ்சிடலாம். ஆனால் உளுந்து கூட கலந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் மாவு புளிப்பு தன்மை வந்துச்சுன்னா நல்லா எழும்பி வரும் பெருசு பெருசாக. ஏன்னா நம்ம ஆட்டம் உரலில் ஆட்டினா அப்பயே செய்யலாம், மிக்சியில் போகிறதுனால சூடு ஏறிடுது இல்லை மாவெல்லாம். அப்போ உடனே செஞ்சால் வடை உளுந்து வடைலாம் வந்து நல்லா எழும்பாது.
நல்லா மேலே கலர் ஓட்டம்.
ஆமாம், நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா போண்டா வந்து இந்த மாதிரி கலர் வரணும். கீரை போண்டா, கீரை நல்லா பச்சுன்னு இருக்குல்ல.
ம்.
இப்போ இருக்கிற மாவும் நம்ம இதே மாதிரி போண்டா செஞ்சிடலாம். சிறுகீரை வச்சு ஒரு அருமையான போண்டா செஞ்சிட்டோம். பாருங்கள், சுட சுட சூப்பராக இருக்கும் போண்டா. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து சிறுகீரை வாங்கினீங்கன்னா அரைக்கீரை எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல, முருங்கைக்கீரை போட்டால் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து போண்டா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.